வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கேரளா தோழி சொல்லிக் கொடுத்த பாலக் பன்னீர் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதற்கு தேவையான பொருள் பன்னீர் வந்து 100 கிராம். அது சின்ன சின்ன துண்டுகளாக அலம்பிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வெங்காயம் 4, தக்காளி 5, பச்சை மிளகாய் 2, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, இஞ்சி 7 துண்டு, பூண்டு 7 துண்டு. பற்ற வச்சு பாத்திரத்தை வைங்க. அகலமான பாத்திரமாக இருக்கட்டும். ரீஃபைன் ஆயிலும் நெய்யும் விட்டு காஞ்சதும் ரெண்டும் மூணும் பிரிஞ்சி இலை போடுங்க. 4 ஏலக்காய், 4 கிராம்பு. அது தாளித்தமானதும் நம்ம நீளமாக கட் பண்ண மெலிசாக கட் பண்ண வெங்காயத்தை அதில் சேர்த்துருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். ரொம்ப சிகப்பாக இல்லை, ஓரளவுக்கு கலர் மாற வதங்கினா போதும். நல்லா அதை வெங்காயத்தை வதக்கி கொடுப்போம். அடுத்து வந்து பன்னீரை வந்து ஸ்கொயராக சின்ன சின்ன துண்டுகள்லாம் கட் பண்ணிக்கோங்க. பாலக்கீரையும் 2 கைப்பிடி இருக்கிற மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதும் இப்போ வந்து தக்காளி பொடியாக கட் பண்ண தக்காளி, பெங்களூர் தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நாட்டு தக்காளியும் பரவாயில்ல, புளிப்பு சுவை கொடுக்கும். தக்காளியும் நான் சேர்த்துட்டேன். 100 கிராம் ஸ்கொயராக கட் பண்ணி அதையும் சேர்த்துடுங்க. அதுக்கப்புறம் பீன்ஸு 1/4 கப்பு, கேரட் 1, சோயா சங்கு 10, பாலக்கீரை 2 கைப்பிடி, பச்சை மிளகா 1 சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு பக்கம் அரைக்கக்கூடிய பொருள் என்னன்னு சொல்கிறேன். இஞ்சி பூண்டு எடுத்துக்கோங்க, பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சமாக அரை பாதி வெங்காயம் இருந்தால் அதையுமே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக இருந்தால் மிக்சி ஜாரில் அரைக்காது, அதனால் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் தக்காளி வெங்காயம் பாலக்கீரையை நான் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு சுவை வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கும் பன்னீர் பாலக்கீரை சேர்த்து செய்கிறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும், சுவை அபாரமாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி கொடுப்போம். இது நல்லா வதங்கட்டும். அரைக்கிற பொருள் நம்ம வந்து இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் கொத்தமல்லி ஒரு 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு பக்கம் நான் வந்து வதக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரணும், பச்சை வாடை போகணும். அப்போ வந்து நல்லா வாசமாக இருக்கும். அரைச்ச விழுதையும் நான் வந்து ரைஸ் குக்கரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு இப்போ பாசுமதி ரைஸை ஒரு முறை அலம்பிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு அதையும் வந்து நான் பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இதில் வந்து 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. நல்லா கலந்து கொடுங்க. இதுக்கு வந்து புதினா இருந்தால் ஒரு கைப்பிடி புதினா போடலாம். நான் ஆனால் புதினா சேர்க்கலை. இப்போ கொத்தமல்லி ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வதக்கி கொடுப்போம்.
இது நல்லா வதங்கினதும் தண்ணி. ஒரு கப்பு பாசுமதி ரைஸ்க்கு நான் 4 கப்பு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதற்கு வந்து ஒரு கப்பு பாசுமதி ரைஸுக்கு நான் வந்து 1.75 அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 4 கப்புக்கு மெஷர் பண்ணி நான் வந்து தண்ணி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நல்லா கலந்து கொடுங்க. 2 ஸ்பூன் தயிரும் சேர்த்து நான் இதை கலந்து மூடிட்டேங்க. அடுத்து வேகட்டும் பார்க்கலாம். ஒரு 25 நிமிஷம் கழித்து நல்லா பொல பொலன்ட்டு பன்னீர் பாலக் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுது. இது ஒரு முறை செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். கேரளா வந்து பன்னீர் பாலாக்கு வந்து பிரியாணி செஞ்சது கிடையாதுங்க. ஆனால் நான் இதை வந்து பல முறை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ வந்து வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம சாதத்தை சுட சுட கட்டக்கூடாதுங்க. லஞ்சுக்கு கட்டுறதா இருந்தால் ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சு, ஆற வச்சு கட்டுங்க. அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆறி லைட்டாக ஆறி இருக்குமே தவிர டேஸ்ட்டு மாறாது. ஆனால் வந்து சூடாக நம்ம கட்டும் பொழுது உடனே சாப்பிட்றதா இருந்தால் பரவாயில்ல, லஞ்சுக்கு வச்சு சாப்பிட்றதா இருந்தால் சூடாக கட்டும்போது அது ஃபுல்லாக தண்ணி மூடியில் பட்டு அந்த தண்ணி சாதத்தில் விழுந்துடும். அதனால் எப்போவுமே லஞ்சுக்கு கட்டும்போது ஆற விட்டு கட்டுறது நல்லது. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.